வணக்கம். நடைப்பயணம் மூலம் சாதனை. இனி விரிவான செய்தி. பேருவளையைச் சேர்ந்த ஸஹ்மி ஸஹீட் எனும் இளைஞன் ஒருவன் இலங்கையின் கரையோர வீதிகளூடாக சுமார் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை தனது நடைப்பயணம் மூலம் சாதனை செய்வதற்கு முயற்சியினை எடுத்துள்ளார். ஐம்பது நாட்கள் கொண்ட இந்த பயணத்தை மேற்கொண்ட இவருக்கு கிராமங்கள் தோறும் வரவேற்பு வழங்கப்படுவதுடன் இளைஞர்கள் அவருடன் புகைப்படங்கள் எடுத்துக்கொள்வதையும் அவதானிக்க முடிகின்றது. தனது நடைப்பயணம் தொடர்பில் அவர் கூறுகையில், சுதந்திரமான இலங்கையின் அழகான கரையோரத்தை காலால் நடந்து ரசிப்போம் எனும் துணைப்பொருளில்தான் இந்த நடைப்பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்தார்.
இலங்கை கரையோரமாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் நடைபவனியாக நடந்தே பயணித்து கொண்டிருச்சு. இந்த பயணம் ஆரம்பித்தது பதிமூணாம் தேதி. நான் ஐம்பது நாளில் இந்த பயணம் முடியுது. இன்றைக்கு பதிமூணா பதினஞ்சாவது நாள். இப்போ நான் இன்றைக்கு இந்த நைட் எங்கே தங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்களோட குருக்கள் மடம், குருக்கள் மடம் வேண்டிய ஊரில் தான் நாங்கள் இப்போ இன்றைக்கு நைட்டு தங்கத்துக்கு போகிறோம். இது பதினஞ்சாவது நாள். சுதந்திரமான இலங்கை விசிட் ஸ்ரீலங்கா, tourism ஸ்ரீலங்காவுக்கு வரணும். இது ஒரு சுதந்திரமான நாடு வேண்டிய அடிப்படையில் இந்த பயணம் போயிட்டு கொண்டிருச்சு. அதில் வந்து சந்தித்தோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவு.